வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான வீரகேசரியின் மதிய நேர செய்திகள். செய்தியாசிரியர் எஸ் லோகேஸ்வரன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
வலுவடைந்தது தாழமுக்கம், கடும் மழை பெய்யும் சாத்தியம். விடுக்கப்பட்ட சிவப்பு எச்சரிக்கை, திடீர் வெள்ளப்பெருக்கு வாய்ப்பு, அவதானமாக இருக்கவும் அறிவுறுத்தல். ஒத்திவைக்கப்பட்ட காப்போத்தா உயர்தர பரீட்சைகள் குறித்து வெளியான முக்கிய அறிவிப்பு. ஜனாதிபதி தலைமையில் நாளை ஆரம்பமாகிறது ரீபில்டிங் sri lanka திட்டம். மதுபானத்தால் பலியான ஆறு பேர், சிக்கினார் பிரதான சூத்திரதாரி. வெனிசுலா இடைக்கால அரசு அமெரிக்காவின் உத்தரவுகளை பின்பற்றும் வெள்ளை மாளிகை அறிவிப்பு.
உள்நாட்டு செய்திகள்.
நாட்டில் பெரும்பாலான மாகாணங்களில் ஏற்பட்டுள்ள சீரற்ற காலநிலை காரணமாக மழைவீழ்ச்சி அதிகரிக்கக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அவ்வாறு மழைவீழ்ச்சி அதிகரிக்கப்படும் பட்சத்தில் நீர்த்தேக்கங்களின் வான்கதவுகள் திறக்கப்படும் என நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதேவேளை மறு அறிவித்தல் வரை மீன்பிடி மற்றும் கடற்படை நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டாம் என்றும் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இன்று இடம்பெற்ற விசேட ஊடகவியலாளர் மாநாட்டின் போதே துறைசார் அதிகாரிகளால் இந்த கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டன. நீர்ப்பாசன திணைக்களத்தின் பொறியியலாளர் எல் எஸ் சூரியபண்டார தெரிவிக்கையில்,
ප්‍රධාන වශයෙන්ම මේ වන විට අපේ සමස්ත ගංගා පද්ධතිය ඇතුලේ ජල පවතින්නේ සාමාන්‍ය අවදානම් මට්ටමට වඩා පහළ මට්ටමක තමයි ගංවතුර ජලාශවල හැම එකම පවතින්නේ. වාන් දොරටු විවෘත කරන්න පුළුවන් ඒවා හෝ නැත්නම් වාන් දැමීම සිද්ධ වෙනවා. විශේෂයෙන්ම මේ වෙන විට ප්‍රධාන ජලාශ හැත්තෑ තුනෙන් ජලාශ විසිපහක් වාන් දැමීම සිද්ධ වෙනවා. ඒ වගේම මධ්‍යම ප්‍රමාණයේ ජලාශ විසිහතරක් මේ වෙන විට වාන් දැමීම හෝ විවෘත කරලා ජල වාන් දොරටු විවෘත කරලා ජලාශය අඩු කිරීම සිද්ධ කරනවා.
பெரும்பாலான ஆறுகளின் நீர்மட்டங்கள் அபாய நிலையை விட குறைந்த மட்டத்திலேயே காணப்படுகின்றன. அதேபோன்று நீர்த்தேக்கங்களில் நீர்மட்டங்களும் வழமையான அளவில் காணப்படுகின்றன. எனினும் மழைவீழ்ச்சி அதிகரிக்கும் பட்சத்தில் வான்கதவுகள் திறக்கப்படும். தற்போது எழுபத்தி மூன்று நீர்த்தேக்கங்களில் இருபத்தி ஐந்து நீர்த்தேக்கங்களின் வான்கதவுகள் ஏற்கனவே திறக்கப்பட்டுள்ளன என்றார். மகாவலி அதிகார சபையின் நீர் முகாமைத்துவ பணிப்பாளர் நிலாந்த தனபால தெரிவிக்கையில்,
මහවැලි අධිකාරියට සම්බන්ධ ජලාශ ගත්තොත් මේ වෙනකොට සියයට අනූපහක විතර ජලධාරිතාවක් තියෙනවා සම්පූර්ණ ප්‍රමාණයෙන්. නමුත් මේ වෙනකොට අඩුම ජලධාරිතාවක් තියෙන්නේ කොත්මලේ ජලාශයේ සියයට පනස් නවයක් විතර තියෙනවා. අනිත් ඒවා සාමාන්‍යයෙන් සියයට අනූව අනූපහ අතර තියෙන්නේ. සමහර ඒවා සියයට සියයක් යනවා. දැන් අපි ගත්තොත් එහෙම මේ වෙනකොට වැව් හතරක් විතර හතරක් හයක් විතර ඉස්පිලින් තත්ත්වයේ තියෙනවා. මං කිව්වොත් එහෙම ලොක්ගල් ඔය, හෑපොළ මේ දෙකම මහියංගනේ තියෙන්නේ. ඊගට මාදුරු ඔය, කළුගඟ, කණ්ඩලම, කලාව ඔය ටික දැනට වාන් මට්ටමේ වාන් දානවා මේ වෙලාවේ. හැබැයි මේ වාන් දැමීම ලොකු ප්‍රමාණයක් නෙවෙයි, ජනතාවට කිසි කරදරයක් නැහැ.
மகாவலி அதிகார சபையின் கீழுள்ள நீர்த்தேக்கங்களில் தொன்னூற்றி ஐந்து சதவீத நீர்மட்டம் காணப்படுகிறது. கொத்மலை நீர்த்தேக்கத்தில் ஐம்பத்தொன்பது சதவீத நீர்மட்டம் காணப்படுகிறது. ஏனையவற்றில் தொன்னூறு தொடக்கம் தொன்னூற்றி ஐந்து சதவீத நீர்மட்டம் காணப்படுகிறது. லொக்கல்லோயா, ஹேபொல, மாதுருவோயா, கலுகங்கை, கண்டலம், கலாவோயா என்பவற்றின் நீர்மட்டம் சற்று அதிகரித்த நிலையிலேயே காணப்படுகின்றன. எவ்வாறாயினும் இது அபாய நிலையில் இல்லை என்றார் தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தின் சிரேஷ்ட நிபுணர் கலாநிதி வசந்த சேனாதீர தெரிவிக்கையில்.
එතකොට දැන් අතනදී කණ්ඩි කියන ඒවා තියෙන සාමාන්‍යයෙන් පස් යම් ප්‍රමාණයක ස්ථානය, ඒ කියන්නේ අස්ථාවර කණ්ඩි ගැලවෙලා යනවා. ඒ වගේම මිනිසා විසින් නිර්මිත කණ්ඩි තියෙනවා. ඊට අමතරව අපි අදියර දෙක යටතේ අවධානය සිටින කියන නිවේදනය අපි නිකුත් කරලා තියෙනවා. කන්දකැටි ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාසේ බදුල්ල දිස්ත්‍රික්කයේ, විල්ගමු ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාසේ මාතලේ දිස්ත්‍රික්කයේ, මතුරට සහ හඟුරන්කෙත ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාස නුවරඑළිය දිස්ත්‍රික්කයේ. ඊට අමතරව අදියර එක යටතේ විමසිලිමත් බවින් කියන බවින් සිටින කියන නිවේදනය නිකුත් කරලා තියෙනවා. මීගහ කිවුල, ලුණුගල, වැලිමඩ, පස්සර, බදුල්ල සහ හාලියල කියන ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාස වලට බදුල්ල දිස්ත්‍රික්කයේ. ඊට අමතරව දොළුව ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාසය නුවරඑළිය මහනුවර දිස්ත්‍රික්කයේ, ඒ වගේ අඹගම් කෝරළේ ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාසය මාතලේ දිස්ත්‍රික්කයේ සහ බිබිල ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාස මොනරාගල දිස්ත්‍රික්කයේ. තවදුරටත් මට කියන්න තියෙන්නේ අපි ගත්තොත් එහෙම මේ වෙනකොට අධි අවදානම් පවුල් පහළොස් දහසකට අධික ප්‍රමාණයක් හඳුනාගෙන තියෙනවා. ඒගොල්ලොන්ට ඒගොල්ලෝ පිළිපැදිය යුතු මොනවද කියන උපදෙස් ලබා දීලා තියෙනවා. ඒ සියලු විස්තර ප්‍රාදේශීය ප්‍රාදේශීය අදාළ ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාස ලබා දීලා තියෙනවා.
கண்டி, உடுதும்பர, நுவரெலியா, நீல்தண்டாகின்ன, வலப்பனை ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கு வெளியேறுவதற்கான சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இது தவிர இரண்டாம் நிலையின் கீழ் பதுளை, கந்தகட்டிய, மாத்தளை, வில்கமுவ, நுவரெலியா, மதுரட்ட மற்றும் அகுராங்கத்த ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் முதலாம் நிலையின் கீழ் பதுளை, மீகாகிவுல, நுணுகல, வெளிமட, பசறை, பதுளை மற்றும் ஹாலிஎல ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் கண்டி, தொழுவ, மாத்தளை, அமான்கங்க கோரள, மொனராகலை, பிபில ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் மண்சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மண்சரிவு தொடர்பில் சுமார் பதினையாயிரம் குடும்பங்கள் அதிக அபாயமிக்கவையாக காணப்பட்டுள்ளன. அவர்களுக்கான ஆலோசனைகள் வழங்கப்பட்டுள்ளன. அந்த மக்கள் அவற்றை நிச்சயமாக பின்பற்ற வேண்டும் என்றார் கடற்றொழில் திணைக்களத்தின் மேலதிக பணிப்பாளர் உதித்த கம்ஹே தெரிவிக்கையில்.
මේ පවතින තත්ත්වය සැලකිල්ලටගෙන කාලගුණ විද්‍යා දෙපාර්තමේන්තුව විසින් අප වෙත නිර්දේශයක් නිකුත් කරලා තිනවා. දිවයින වටාම වන මුහුදු තීරය, අවදානම් තත්ත්වයකට පත් විය හැකි බව. ඒ අනුව අද දින උදෑසන අටේ සිට අප විසින් ධීවර ජල සම්පත් දෙපාර්තමේන්තුව මගින් ක්‍රියාත්මක ධීවර වරායන් සහ එතකොට වෙරළ තීරයෙන් ක්‍රියාත්මක සියලුම වර්ගයේ එක්දින කුඩා යාත්‍රා සහ බහුදින යාත්‍රාවල මෙහෙයුම් කටයුතු අත්හිටුවන ලෙස දැනුම් දීලා තියෙනවා.
மறு அறிவித்தல் வரை ஆழமான மற்றும் ஆழமற்ற கடற்பரப்புகளில் மீன்பிடி மற்றும் கடற்படை நடவடிக்கைகளில் ஈடுபடுவதை தவிர்த்துக் கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஒரு நாள் மற்றும் பல நாள் மீன்பிடி நடவடிக்கைகளில் ஈடுபடும் மீனவர்களிடம் இந்த அறிவுறுத்தல்களை கட்டாயம் பின்பற்றுமாறு கேட்டுக்கொள்கின்றோம் என்றார். இதேவேளை அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் பணிப்பாளர் நாயகம் சம்பத் கொட்டுவேகொட இது தொடர்பில் கருத்து தெரிவிக்கையில்,
හදිසි ආපදා මෙහෙයුම් මැදිරිය ඒ අනුව සූදානම් කරලා තියෙනවා. ත්‍රිවිධ හමුදා, පොලිසිය, සිවිල් ආරක්ෂක දෙපාර්තමේන්තුව සහ අනෙකුත් සියලුම පාර්ශවකරුවන් සම්බන්ධීකරණය කර, සම්බන්ධීකරණය කර ගැනීම සඳහා. ඒ වගේම විශේෂයෙන්ම දිස්ත්‍රික්කවල තියෙන ආපදා කළමනාකරණ සම්බන්ධීකරණ ඒකක දැනුවත් කරලා ඔවුන් මගින් ග්‍රාම නිලධාරී වසම් දක්වා සියලුම දැනුවත් කිරීම පාර්ශවකරුවන් අමතලා ඔවුන් දැනුවත් කරලා සූදානම් කරලා තියෙනවා. ඒ වගේම ඔබ කවුරුත් දන්නවා පරිදි ත්‍රිවිධ හමුදාව, ඒ කියන්නේ යුද්ධ හමුදාව, නාවික හමුදාව, ගුවන් හමුදාව සූදානමින් ඉන්නවා ජනතාවට හදිසි අවස්ථාවකදී උදව් කිරීම සඳහා. ඒ අනුව යුද හමුදාවේ විශේෂයෙන්ම සෙවීම් සහ මුදවා ගැනීම කණ්ඩායම් අසූවක් ස්ථානගත කරලා තියෙනවා. ඊට අමතරව ඩිංගි යාත්‍රා, W M Z රථ, B T R රථ, යුනිබෆල්, යුනිකෝන් රථ වගේ ගංවතුර තත්ත්වයකදී ගමන් කළ හැකි වාහන සූදානම් කරලා තියෙනවා. ඒ වගේම නාවික හමුදාව විශේෂ කණ්ඩායම් දාසයක් මුදවා ගැනීම හා සෙවීම් මුදවා ගැනීම කණ්ඩායම් දාසයක් යොදවලා තියෙනවා. ඒ වගේම ගුවන් හමුදාව මුදවා ගැනීම කණ්ඩායම් හැට හයක් සූදානම් කරලා තියෙනවා. ඒ අතරම හිඟුරක්ගොඩ, රත්මලාන, පාලවි, වීරවිල යන ගුවන් කඳවුරු වලින් ගුවන්ගත වීමට හැකිවන පරිදි ගුවන් යානා ස්ථානගත කරලා තියෙනවා හදිසි අවස්ථාවකදී ජනතාවට උදව් කිරීම සඳහා. ශ්‍රී ලංකා පොලිසිය මුදවා ගැනීම කණ්ඩායම් විසිතුනකට අධික සාමාන්‍ය පොලිසියට අමතරව විසිතුනක විශේෂ කණ්ඩායම් සූදානම් කරලා තියෙනවා. සිවිල් ආරක්ෂක බලකා-, බලකාය කණ්ඩායම් විසිඅටක් දිස්ත්‍රික් විසිපහ පුරාවටම සූදානම් කරලා තියෙනවා මේ තත්ත්වයට මුහුණ දීමට.
நீர்ப்பாசன திணைக்களத்தினால் நிர்வகிக்கப்படும் குளங்கள் மற்றும் நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் எண்பது தொடக்கம் தொண்ணூறு வீதம் வரை நிரம்பியுள்ளதாகவும் அதற்கமைய அம்பாறை, மட்டக்களப்பு, பொலனறுவை, அனுராதபுரம், திருகோணமலை, வவுனியா மற்றும் யாழ்ப்பாணம் ஆகிய மாவட்டங்களில் அமைந்துள்ள ஆற்றுப்படுக்கைகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான அபாயம் காணப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டார். தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தினால் மண்சரிவு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள இடங்களில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு பணிப்பாளர் நாயகம் கேட்டுக்கொண்டார்.
இந்நிலையில் ஏதேனும் அனர்த்தம் ஏற்பட்டால் எண்பது இராணுவ குழுக்கள், கடற்படை படகுகள் தயார் நிலையில் உள்ளதாகவும் விமானப்படையினர் வீரவில, பலாலி, ரத்மலானை, இங்குராகொட, அனுராதபுரம் ஆகிய இடங்களில் ஹெலிகாப்டர்களை நிலைநிறுத்தியுள்ளதாகவும் தெரிவித்த சம்பத் கோட்டுவேகொட, இதற்கு மேலதிகமாக இலங்கை போலீசாரும் சிவில் பாதுகாப்பு திணைக்களமும் அவசர நிலைமைகளுக்காக தயாராக இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார்.
இலங்கைக்கு தென்கிழக்காக வங்காள விரிகுடா கடற்பரப்புகளில் விருத்தியடைந்த குறைந்த அழுத்த பிரதேசம் தற்போது ஒரு தாழமுக்கமாக வலுவடைந்துள்ளது. அது நேற்று இரவு பதினொன்று முப்பது மணியளவில் பொத்துவிலுக்கு தென்கிழக்காக ஏறத்தாழ நானூற்று தொன்னூறு கிலோமீட்டர் தூரத்தில் மையம் கொண்டிருந்தது. இத்தொகுதி மேற்கு தொடக்கம் வடமேற்கு திசையில் நாட்டின் கிழக்கு கரையை நோக்கி நகரக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. அது அடுத்த பன்னிரண்டு மணித்தியாலங்களில் ஒரு ஆழமான தாழமுக்கமாக வலுவடையக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. எனவே நாடு முழுவதும் குறிப்பாக வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களில் மழை நிலைமை இன்று முதல் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களில் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் பொலன்னறுவை, மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. வடக்கு மாகாணத்திலும் அனுராதபுரம் மற்றும் கண்டி மாவட்டங்களிலும் சில இடங்களில் எழுபத்து ஐந்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் பிற்பகல் வேளைகளில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மத்திய மலை நாட்டின் கிழக்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேல் மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை, கம்பஹா, கொழும்பு மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு ஐம்பது முதல் அறுபது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. கடலில் பயணம் செய்வோரும் மீனவ சமூகமும் காங்கேசன்துறையில் இருந்து திருகோணமலை மற்றும் பொத்துவிலூடாக ஹம்பாந்தோட்டை வரையான ஆழம் கூடிய மற்றும் ஆழம் குறைந்த கடற்பரப்புகளில் நேற்றிலிருந்து மறு அறிவித்தல் வரை நடவடிக்கைகளில் ஈடுபடுவதை தவிர்த்துக் கொள்ளுமாறு அறிவுறுத்தப்படுகின்றார்கள். நாட்டை சூழவுள்ள ஏனைய கடற்பரப்புகளில் நடவடிக்கைகளில் ஈடுபடுவோர் இவ்விடயம் தொடர்பாக அவதானமாக இருக்குமாறு அறிவுறுத்தப்படுகின்றார்கள். கடலில் பயணம் செய்வோரும் மீனவ சமூகமும் நாட்டை சூழவுள்ள ஆழம் கூடிய மற்றும் ஆழம் குறைந்த கடற்பரப்புகளில் இன்று முதல் மறு அறிவித்தல் வரும் வரை நடவடிக்கைகளில் ஈடுபடுவதை தவிர்த்துக் கொள்ளுமாறு அறிவுறுத்தப்படுகின்றார்கள். அத்தோடு நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகளில் காற்றானது வடகிழக்கு திசையில் இருந்து வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. காற்றின் வேகமானது மணித்தியாலத்துக்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வரை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
காங்கேசன்துறையில் இருந்து திருகோணமலை, பொத்துவில் மற்றும் அம்பாந்தோட்டை ஊடாக மாத்தறை வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளில் காற்றின் வேகமானது அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு அறுபது முதல் எழுபது கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மேலும் காலியில் இருந்து கொழும்பு மற்றும் புத்தளம் ஊடாக காங்கேசன்துறை வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளில் காற்றின் வேகமானது அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு அறுபது கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. அனர்த்தம் காரணமாக இடைநிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சையின் எஞ்சிய பாடங்களுக்கான பரீட்சைகள் எதிர்வரும் பன்னிரண்டாம் திகதி முதல் மீண்டும் ஆரம்பமாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இப்பரீட்சைகள் ஜனவரி மாதம் இருபதாம் திகதி வரை நடைபெறும் என உதவி பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் எஸ் விஸ்வநாதன் தெரிவித்தார். நாடு முழுவதும் இரண்டாயிரத்து எண்பத்து ஆறு பரீட்சை மத்திய நிலையங்களில் பரீட்சைகள் நடைபெறவுள்ள நிலையில் பரீட்சை பணிகளை ஒருங்கிணைக்க முன்னூற்று இருபத்தி ஐந்து இணைப்பு நிலையங்கள் செயற்படும். விடைத்தாள்களை சேகரிப்பதற்காக முப்பத்தி இரண்டு பிராந்திய சேகரிப்பு நிலையங்கள் இயங்கும் என பரீட்சை திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த விடயம் தொடர்பில் இன்று நடைபெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் புதிய பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் எஸ் விஸ்வநாதன் தெரிவிக்கையில்,
இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குரிய கல்வி பொதுத்தராதர பத்திர உயர்தர பரீட்சை ஏற்கனவே நவம்பர் மாதம் பத்தாம் திகதி ஆரம்பித்து டிசம்பர் மாதம் ஐந்தாம் திகதி நிறைவு செய்யக்கூடிய விதத்திலே திட்டமிடப்பட்டிருந்தது. இருப்பினும் கூட நாட்டில் ஏற்பட்ட சீரற்ற காலநிலை காரணமாக அதிலே முதல் பதினைந்து நாட்களுக்கான பரீட்சைகள் நடாத்தி முடிக்கப்பட்டிருந்த பொழுதிலும் கூட எஞ்சிய ஏழு நாட்களுக்கான பரீட்சையை நடாத்த முடியாது போனது. அதே போன்று பொது தகவல் தொழில்நுட்ப பரீட்சை டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி நடாத்துவதற்காக திட்டமிடப்பட்டிருந்தது. அதனையும் நடாத்த முடியாது போயிருந்தது. அவற்றுக்காக மீளவும் திருத்தி அமைக்கப்பட்ட புதிய நேர அட்டவணைக்கு அமைவாக அந்த பரீட்சைகளை நடாத்துவது தொடர்பாக இன்றைய நாளிலே நாங்கள் கருத்துக்களை பகிர இருக்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே திட்டமிடப்பட்டிருந்த பொது தகவல் தொழில்நுட்ப பரீட்சை டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி நடாத்துவதற்காக ஏற்கனவே திட்டமிடப்பட்டிருந்தது. அந்த பரீட்சை எதிர்வரும் ஜனவரி மாதம் பதினோராம் தேதி நடாத்துவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. நாடளாவிய ரீதியிலே ஆயிரத்து அறுநூற்று அறுபத்தைந்து நிலையங்களிலே இந்த பரீட்சை நடாத்துவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. அதே போன்று கல்வி பொதுத்தராதர பத்திர உயர்தர பரீட்சையில் எஞ்சிய ஏழு நாட்களுக்கான பாடங்கள் நடாத்தப்பட வேண்டியிருக்கிறது. இந்த பாடங்கள் ஜனவரி மாதம் பனிரெண்டாம் திகதி ஆரம்பித்து இருபதாம் திகதி வரையிலான காலப்பகுதியிலே ஏழு நாட்கள் இந்த பரீட்சைகள் நடாத்துவதற்கான ஏற்பாடுகளை நாங்கள் செய்திருக்கிறோம். இந்த புதிதாக வெளியிடப்பட்டிருக்கின்ற இந்த ஏழு நாட்களுக்கான நேர அட்டவணையில் ஏற்கனவே வழங்கப்பட்டிருந்த நேர அட்டவணையில் இருந்த பாட ஒழுங்குகளுக்கு ஏற்பவே அதே நாட்கள் தொடர்கின்றன. விசேடமாக கடந்த நேர அட்டவணையிலே வெள்ளிக்கிழமை ஒன்றிலே இடம்பெறுவ பெற இருந்த ஒரு பாடம் இந்த புதிய நேர அட்டவணையின்படி பதிமூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை நடைபெற இருக்கிறது. ஏற்கனவே அது வெள்ளிக்கிழமை நாளிலே திட்டமிடப்பட்டிருந்தமையினாலே அந்த பாடம் மாலை வேளையிலே இரண்டு மணிக்கு ஆரம்பிப்பதற்கான ஒழுங்குகள் செய்யப்பட்டிருந்தன. இம்முறையும் அதே நேரத்திலேயே ஆரம்பிப்பதற்கான ஏற்பாடுகளை நாங்கள் செய்திருக்கிறோம். ஏனென்றால் சில வேளைகளிலே இந்த பாடத்துக்கு தோற்றுகிற பரீட்சார்த்தி தனது மாலை வேளைக்கான பாடம் இரண்டு மணிக்கு ஆரம்பிக்கும் என்ற எண்ணத்தோடு பரீட்சை நிலையத்துக்கு வருவதன் மூலம் பல்வேறு சிரமங்களை எதிர்கொள்ளக்கூடும் என்ற எதிர்பார்க்கையிலே அந்த ஏற்பாட்டை நாங்கள் செய்திருக்கிறோம். இந்த பரீட்சையை பொறுத்தளவிலே இந்த ஏழு நாட்களுக்கான உயர்தர பரீட்சையினுடைய எஞ்சிய பாடங்கள் இரண்டாயிரத்து எண்பத்தி ஆறு நிலையங்கள் ஊடாக நடைமுறைப்படுத்தப்பட இருக்கிறது. இவற்றை இணைப்பாக்கம் செய்வதற்காக முன்னூற்று இருபத்தைந்து இணைப்பு நிலையங்கள், முப்பத்தி ரெண்டு பிராந்திய சேகரிப்பு நிலையங்கள் ஊடாக இந்த பரீட்சைக்கான இணைப்பாக்கம் மேற்கொள்ளப்படுகிறது. பரீட்சையிலே பல்வேறு பாதிப்புகளை சந்தித்திருக்கின்ற பரீட்சார்த்திகள் இந்த பரீட்சைக்கு தோற்ற இருக்கிறார்கள். அவர்களுக்கு நாங்கள் இந்த பரீட்சைக்காக இந்த நாட்களிலே தயாராவதற்கான முன்னாயத்தத்தை செய்து கொள்வதற்காக டிசம்பர் மாதம் பத்தாம் திகதியே இந்த பரீட்சை நடைபெறுவது தொடர்பான திகதிகள் பற்றி அறிவித்திருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் இந்த பரீட்சார்த்திகளுக்காக அவர்கள் தம்மை தயார்படுத்திக் கொள்வதற்கான காலம் வழங்கப்பட்டிருந்தது. இதுவரையிலே பெரும்பாலான பரீட்சார்த்திகள், அத்தோடு இந்த பரீட்சைக்கு தோற்றுகிற பரீட்சார்த்திகள் சில நேரங்களிலே சீரற்ற காலநிலையோடு தொடர்பட்ட பாதிப்புகள் காரணமாக தமது ஆளடையாள பத்திரத்தை அவர்கள் இழந்திருக்கலாம். பரீட்சை திணைக்களம் அங்கீகரிக்கின்ற ஆளடையாள பத்திரங்களாக தேசிய அடையாள அட்டை, அதே போன்று செல்லுபடியாகும் கடவுச்சீட்டு, செல்லுபடியாகும் சாரதி அனுமதி பத்திரம் ஆகியவற்றை ஏற்றுக்கொள்கிறது. இவற்றுள் ஒன்றை கண்டிப்பாக சமர்ப்பிக்க வேண்டும். இவற்றில் ஒன்றை சமர்ப்பிக்காத போது பரீட்சை பெறுபேறுகள் வெளியிடப்பட மாட்டாது. இருப்பினும் கூட இந்த விசேட சந்தர்ப்பத்தின் அடிப்படையிலே ஏதேனும் பாதிப்புகள் காரணமாக தமது ஆளடையாள பத்திரத்தை யாரேனும் பரீட்சார்த்தி இழந்திருந்தால் அவருக்கு ஒரு விசேடமான ஏற்பாடுகளை நாங்கள் செய்து வழங்குகிறோம். அந்த அடிப்படையிலே பாடசாலை பரீட்சார்த்திகளாக இருந்தால் அவர் பாடசாலை அதிபர், வலயக்கல்வி பணிப்பாளர் ஆகியோரால் உறுதிப்படுத்தப்பட்ட இரண்டு புகைப்படங்களை இங்கே சமர்ப்பிக்கலாம். அதே போன்று தனிப்பட்ட பரீட்சார்த்தியாக இருந்தால் அவர் வதியும் பிரதேசத்துக்கு பொறுப்பான கிராம அலுவலர், பிரதேச செயலாளர் ஆகியோர் உறுதிப்படுத்திய இரண்டு புகைப்படங்களை அவர் சமர்ப்பிக்க வேண்டியிருக்கும். அவற்றுள் ஒன்றை பரீட்சை எழுதுகிற காலப்பகுதியிலே அனுமதி அட்டையோடு இணைத்து பரீட்சை மேற்பார்வையாளரிடத்தில் அவர் கையளிக்க வேண்டும். மற்றையதை பரீட்சை எழுதுகிற ஒவ்வொரு நாளும் அந்த பரீட்சார்த்தி கொண்டு வந்து செல்ல வேண்டும். இருப்பினும் கூட இந்த பரீட்சார்த்திகள் முக்கியமாக கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு விடயம், இது பரீட்சை எழுதுவதற்காக பரீட்சை திணைக்களம் உங்களுக்கு வழங்குகின்ற ஒரு விசேட ஏற்பாடே அன்றி பரீட்சை பெறுபேறுகளை வெளியிடுவதற்கான ஏற்பாடு அல்ல என்பதனை இந்த இடத்திலே நாங்கள் ஞாபகப்படுத்துகிறோம். அவ்வாறு.
ரீபில்டிங் sri lanka வேலை திட்டத்தின் கீழ் டிட்வா புயலினால் முழுமையாக சேதமடைந்த வீடுகளுக்கு பதிலாக புதிய வீடுகளை நிர்மாணிக்கும் மற்றும் நஷ்ட ஈடு வழங்கும் பணிகள் நாளை ஆரம்பமாக உள்ளன. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் அனுராதபுரம் மற்றும் குருநாகல் மாவட்டங்களில் இந்த அங்குரார்ப்பண நிகழ்வுகள் நடைபெறவுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. அதன்படி அனுராதபுரம் மாவட்டத்தில் கல்நேவ, ஹந்துங்கம, ராஜாங்கனை, சிரிமாபுர மற்றும் குருநாகல் மாவட்டத்தில் நிக்கவரெட்டிய, விதிக்குளிய சந்தி மற்றும் ரிதிகம, தொடம்கஸ்லந்த ஆகிய பிரதேசங்களில் இந்த ஆரம்ப நிகழ்வு இடம்பெறவுள்ளது. டிட்வா புயல் அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்கும் அரசாங்கத்தின் கொள்கை திட்டத்தின் கீழ் இந்த வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
சட்டவிரோத மதுபானம் அருந்தியதால் ஆறு பேர் உயிரிழந்த சம்பவத்தின் பிரதான சந்தேக நபரை வெண்ணப்புவ போலீசார் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் நாற்பத்தேழு வயதுடையவர் எனவும் அவர் காலவத்தை கிழக்கு பண்டிருப்புவ பிரதேசத்தைச் சேர்ந்தவர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர்களில் ஐந்து பேரின் பிரேத பரிசோதனைகள் சிலாபம் வைத்தியசாலையில் மேற்கொள்ளப்பட்டன. இதில் மதுசாரம் நஞ்சானதாலேயே இந்த மரணங்கள் நிகழ்ந்துள்ளன என்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. மற்ற நபரின் பிரேத பரிசோதனை இன்று சிலாபம் வைத்தியசாலையில் முன்னெடுக்கப்படுகிறது. மதுபானம் அருந்தி உடல் நலக்குறைவு ஏற்பட்ட மேலும் எட்டு பேர் தற்போது நீர்கொழும்பு மற்றும் பேராதனை வைத்தியசாலைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். கடந்த ஆறாம் திகதி சட்டவிரோத மதுபானம் அருந்தியதால் ஆறு பேர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் வெண்ணப்புவ போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்தனர். இதன்போது ஏற்கனவே இரண்டு பெண் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். குறித்த இரு பெண்களையும் நேற்று மாரவில நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தியதை அடுத்து அவர்களை எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. வெண்ணப்புவ போலீசார் இது தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
வெளிநாட்டு செய்திகள்.
வெனிசுவேலாவின் இடைக்கால அரசு அமெரிக்காவின் உத்தரவுகளை பின்பற்றும் என வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. அமெரிக்க வெள்ளை மாளிகையின் செய்தி தொடர்பாளர் கரோலின் லீவிட் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். வெனிசுவேலாவின் இடைக்கால அரசாங்க அதிகாரிகளுடன் ட்ரம்ப் நிர்வாகம் நெருங்கிய தொடர்பில் இருப்பதாக லீவிட் கூறியுள்ளார். குறிப்பாக ராஜாங்க செயலாளர் மார்க்கோ ரூபியோ, துணை ஜனாதிபதி மற்றும் முழு தேசிய பாதுகாப்பு குழுவினரும் தொடர்பில் இருப்பதாக தெரிவித்துள்ளார். தற்போது வெனிசுவேலாவின் இடைக்கால அரசின் மீது அதிகபட்ச அழுத்தமும் கட்டுப்பாடும் பிரயோகிக்கப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இடைக்கால அதிகாரிகளுடன் நாங்கள் தொடர்ச்சியான ஒத்துழைப்பில் இருக்கிறோம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த இடைக்கால அரசின் முடிவுகள் தொடர்ந்து அமெரிக்காவின் வழிகாட்டுதலின்படியே எடுக்கப்படும் எனவும் கரோலின் லீவிட் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த கருத்துகள் வெனிசுவேலாவின் அரசியல் நிர்வாகத்தில் அமெரிக்காவின் நேரடி தாக்கம் அதிகரித்துள்ளமையை காட்டுவதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன.